மதுரை மாநகராட்சியில் சொத்து வரி விதிப்பை சரிபார்க்க பரிந்துரைக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் திருப்தி அளிப்பதாக பாராட்டு தெரிவித்துள்ள உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு, வசூலிக்கப்பட்ட வரியை பத்திரமாக வைத்து பொதுமக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை தரமாக செய்து கொடுங்கள் என மாநகராட்சிக்கு அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் விவரங்கள் வழங்க செய்தியாளர் சந்திரன் இணைப்பில் உள்ளார். வணக்கம் சந்திரன், இதுகுறித்து விவரங்களை பகிரலாம்.
வணக்கம். மதுரை மாநகராட்சி சொத்து வரி விதிப்பை சரிபார்ப்பதற்கு மதுரை மாநகராட்சியால் பரிந்துரைக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் நீதிமன்றம் திருப்தி அளிக்க பாராட்டுகள் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இதனை தமிழகத்தில் உள்ள அனைத்து மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளையும் நடைமுறைப்படுத்தி சரியான சொத்து வரி விதிப்பு உறுதி செய்ய தமிழக தலைமைச் செயலர் சுற்றறிக்கை அனுப்ப என மதுரை அமர்வு உத்தரவிட்டுள்ளது. சொத்துக்கள் அடையாளம் காணப்பட்டு மறு அளவீடு செய்வது, தெரு மற்றும் வார்டு வரி ஆய்வு செய்வது, எவ்வளவு வரி குறைக்கப்பட்டுள்ளது என்பதை கண்டறிவது, இவற்றை முறையாக உறுதி செய்து புகைப்படத்தை பதிவேற்றம் செய்து டிஜிட்டல் ஐடி கார்டுகளை வழங்குவது என நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளன மதுரை மாநகராட்சி அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கென மதுரை மாநகராட்சியில் உள்ள நூறு வார்டுகளுக்கு நூறு குழுக்கள் அமைக்கப்படும். குரூப் மூன்று அலுவலர், தொழில்நுட்ப உதவியாளர், சுகாதார மேற்பாளர், வரி வசூல் அலுவலர் ஆகியோரை ஒவ்வொரு குழுவும் கொண்டிருப்பன அரசு தரப்பு தெரிவிக்கப்பட்டது. முதலில் வணிக வளாகங்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட உள்ளது. அதன் பின்னர் குடியிருப்பு வர்க்க வரியில் கவனம் செலுத்தப்படும் என அரசு தரப்பு தெரிவிக்கப்பட்டது. இதுவரை ஐந்து கோடி ரூபாய் வரி வசூலிக்கப்பட்டுள்ளது மதுரை மாநகராட்சி தரப்பு நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வசூலிக்கப்பட்ட வரியை பத்திரமா வைத்து பொதுமக்களுக்கு தேவையான சாலை, குடிநீர், தெருவிளக்கு போன்ற அடிப்படை வசதிகளை தரமாக செய்து கொடுங்க என நீதிபதிகள் அறிவித்துள்ளனர். மதுரையை சேர்ந்த ரவி மதுரை பொதுநல வழக்கு தாக்கல் செய்தார். அது சமீபத்தில் மதுரை மாநகராட்சி பெரிய அளவிலான சொத்து உரிமை நடவடிக்கை இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என கோரியிருந்தார். இந்த வழக்கு நீதிபதி எஸ் எம் சுப்பிரமணியம் அருள்முருகன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பில் சொத்துக்கள் அடையாளம் காணப்பட்டு மறு அளவீடு செய்வது, தெரு மற்றும் வார்டு வரி ஆய்வு செய்வது, எவ்வளவு வரி குறைப்புள்ள என்பதை கண்டறிவது, இவற்றை முறையாக உறுதி செய்து கோயில் பதிவு செய்வது, டிஜிட்டல் ஐடி கார்டு வாங்குவதென நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளன என கூறினார். இதைத் தொடர்ந்து நீதிபதிகள் மாநகராட்சி இந்த நடவடிக்கையில் பாராட்டுக்குரியது என கூறி இது சம்பந்தமாக இந்த இந்த வழக்கை பொறுத்தவரை நீதிமன்றம் தொடர்ந்து கண்காணிக்கும் என கூறிய வழக்கு விசாரணை அக்டோபர் மாதத்துக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.